தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மெக்சிகோ குவாடலுபேவில் அன்னை மரியாள் நிகழ்த்திய அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மெக்சிகோவில் யுவான் என்ற ஒரு நபர் தன்னுடைய மாமா உடல்நலம் கொண்டு இருந்த காரணத்தினால் நோயில் பூசுவதற்காக குருவானவரை அழைத்து வருவதற்காக சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று ஒரு சத்தம், மலை மேல் ஏறி வா என்று ஒரு சத்தம். உடனே யுவான் மலை மேல் ஏறினார். அங்கே சூரிய வெளிச்சத்தில், விண்ணக வெளிச்சத்தில் அன்னை மரியாள் அமர்ந்திருந்தார். இந்த இடத்தில் எனக்கு ஒரு கோயில் கட்டு என்று கூறினார். உடனே யுவான் அந்த இடத்திலிருந்து நகன்று நேரடியாக பங்கு ஆலயத்துக்கு சென்று ஆயரிடம் தெரிவித்தார். ஆனால் ஆயர் நம்ப மறுத்தார். மீண்டும் இரண்டாம் நாள் அவர் திருப்பலிக்காக வந்து கொண்டிருந்த பொழுது அன்னை மரியாள் கோயில் கட்டு என்று தெரிவித்தார். ஆயர் நம்ப மறுப்பதாக கூறினார். உடனே மலைக்கு ஏறிப்போ, அங்கே மலைகளில் பூத்திருக்கும் மலர்களை கொய்து வா என்றார். மலைகளில் மலர் பூப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அன்னை மரியாளின் பேச்சை கேட்டு நம்பி அவர் மலைக்கு சென்றார். மலையிலே பூக்கள் பூத்திருந்தன. பூக்களை கொய்து கொண்டு வந்தார். அப்பொழுது அன்னை மரியாள் அந்த பூக்களை அவருடைய சால்வையில் அடுக்கி வைத்தார். இதை கொண்டு போய் ஆயரிடம் கொடு என்றார். ஆயரிடம் கொடுத்தார். ஆயர் நம்பினார். என்னவென்று சொன்னால், அந்த பூக்கள் மெக்சிகோவில் அது பூக்கும் காலம் அல்ல, சீசன் டைம் அல்ல, சீசன் பூக்கள் அல்ல. ஆனால் சீசன் இல்லாத நேரத்தில் இந்த அழகான பூக்கள் எவ்வாறு பூத்தது என்பதை ஆயரால் நம்ப முடியவில்லை. ஆயர் பிரமித்து போனார். உடனடியாக தான் கோயிலை கட்டுவதற்கு சம்மதிப்பதாக வாக்குறுதி கொடுத்தார். அப்பொழுது அந்த நபர் கையில் தோளில் போர்த்தியிருந்த மலர்கள் கொய்து வந்த சால்வையை பார்த்தார். சால்வையிலே அன்னை மரியாள் அந்த யுவானுக்கு மலர் கொத்துகளை அடுக்கி வைக்கும் காட்சியானது அங்கே வரையப்பட்டிருந்தது. இதை பிரமித்து போனார். அன்னை மரியாள் அந்த மலர்களை சால்வையில் அடுக்கி வைக்கும் காட்சி அந்த சால்வையிலேயே வரையப்பட்டிருந்தது. மேலும் அந்த சால்வையில் உள்ள அன்னை மரியாளின் கண்களை லென்ஸ் வைத்து ஜூம் பண்ணி பார்த்தோம் என்று சொன்னால், அந்த ஆயரிடம் அந்த நபர் தன்னுடைய மலர்களை கொடுக்கும் காட்சியானது கண்களிலே இருந்தது. மிகச்சிறிய அந்த ஓவியமாக வரையப்பட்டிருந்த அன்னை மரியாள் கண்களிலே இந்த காட்சி இருந்தது. அதை லென்ஸ் வைத்து ஜூம் வைத்து பார்த்தால் தெரிந்தது. இது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. உடனடியாக அந்த மலையிலே அன்னை மரியாளுக்கு ஆயர் கோயில் கட்டினார். இதுதான் அன்னை மரியாள் இந்த உலகத்திலே முதல் முதலாக காட்சி கொடுத்தது. மெக்சிகோவிலே குவாடலுபே என்ற இடத்தில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். இரண்டாவதாக லூர்து மலையிலும் மூன்றாவதாக பாத்திமா மலையிலும் காட்சி கொடுத்துள்ளார். மெக்சிகோவிலே அன்னை மரியாள் இந்த அருமையான ஒரு காட்சியை வெளிப்படுத்தினார். மலர்களால் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நடத்தினார். அதே போன்று அந்த ஆலயத்திலே 1921ஆம் ஆண்டு கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்திற்கு எதிர்ப்பாளரான ஒருவர் அன்னை மரியாளுடைய சுருவத்துக்கு கீழே வெடிகுண்டை வைத்திருந்தார். ஆனால் வெடிகுண்டு வெடித்தது. அன்னை மரியாளுடைய சுருவமோ பீடமோ எதுவும் சேதமடையவில்லை. திருச்சிலுவை மட்டும் சற்று வளைந்தது. இது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. மிக சக்தி வாய்ந்த டைனமைட் வெடிகுண்டு வெடித்தது. ஆனால் அன்னை மரியாள் சுருவம் சேதமடையவில்லை. ஆலயம் முற்றிலும் பாதுகாக்கப்பட்டது. இது மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தியது. மேலும் மெக்சிகோவிலே குவாடலூபுவிலே அன்னை மரியாள் காட்சி கொடுக்கப்பட்ட அந்த இடத்தில் உள்ள ஆலயத்துக்கு வருவோர் அநேக அற்புதங்களை பெற்று செல்கிறார்கள், ஆசீர்வாதத்தை பெற்று செல்கிறார்கள். மெக்சிகோ செல்ல வாய்ப்புள்ளவர்கள் குவாடலூபுவிலே அன்னை மரியாள் முதல் முதலாக காட்சி கொடுத்த அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளவும். ஆமென்.